கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்று கடவுள் நமக்கு தருகிற இறைவார்த்தை திருப்பாடல்கள் 62:1. கடவுளின் செயலுக்காக நான் மௌனமாய் காத்திருக்கின்றேன். எனக்கு மீட்பு கிடைப்பது அவரிடமிருந்தே. நம் வாழ்வில் ஏற்படும் சிக்கல்கள், பிரச்சனைகள், கவலைகள், இதிலிருந்து மீட்பு கிடைக்காதா, விடுதலை கிடைக்காதா என நாம் ஏங்கும் நாட்கள் பல உண்டு. இந்த வசனத்தில் தாவீது, கடவுளின் செயலுக்காக நான் மௌனமாய் காத்திருக்கின்றேன், எனக்கு மீட்பு கிடைப்பது அவரிடமிருந்தே என்று கூறுகிறார். நான் கேட்டவுடனே கடவுள் உடனே கொடுத்துவிட மாட்டார். அவருக்கென்று ஒரு திட்டம் இருக்கிறது, அதற்கென்று ஒரு நேரமும் குறித்து வைத்திருக்கிறார். நாம் கடவுளின் செயலுக்காக காத்திருக்க வேண்டும். அவர் குறித்து வைத்திருக்கிற நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும். நம் வாழ்வில் பொறுமை என்பது மிக மிக அவசியம். கடவுளின் நேரத்திற்காக பொறுமையோடு எல்லா சோதனைகளையும் தாங்கிக் கொண்டு மௌனமாய் காத்திருக்க வேண்டும். புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. ஆனால் நம் சோதனைகளை, வலிகளை, வேதனைகளை தாங்கிக்கவே முடியாது. இறைவனிடம் மன வலிமையை, பொறுமையை கேட்டு எல்லாவற்றையும் சகித்து கொண்டு வாழ பழக வேண்டும். நாம் என்னதான் நினைத்தாலும், கேட்டாலும், வேண்டினாலும் நம் வாழ்விற்கு எது சரி என்று கடவுள் முன்குறித்து வைத்திருக்கிறாரோ அதை நிச்சயம் நிறைவேற்றுவார். நமக்கு வைத்திருக்கிற அந்த மீட்பை பெறுவதற்காக பொறுமையுடன் மௌனமாய் காத்திருப்போம்.
இந்த வார்த்தைகள் உங்களை தொட்டால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணுங்க. தினமும் இந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.